நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
ஆங்கிலமும் கொண்ட இருமொழி கொள்கையை கொண்டதுடா திராவிட மாடல் அரசு. அந்த திராவிட மாடல்லே இருமொழி கொள்கையை சொல்லிட்டார் பாரு, புரிந்து கொள். இந்த உடம்பு கீழே பிணமாக விழுகின்ற பொழுது கருப்பு சிவப்பு கொடி போட்டுத்தான் நம் உடலை எடுப்பார்கள் என்கின்ற அந்த உறுதியை எடுத்துக்கொண்டு வீரராக, திராவிட மறவர்களாக, போர் தங்கங்களாக அனைவரும் புறப்பட வேண்டும். பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, அடக்கப்பட்ட அனைத்து தமிழின மக்களுக்கும் வழிகாட்டி, நமக்கு ஒளிகாட்டி, நம் வாரிசுகளை வாழ வைக்கின்ற தலைவர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் வாழ்க வாழ்க என்று அனைவரும் உள்ளத்தால் வாழ்த்திட வேண்டும் என்று.
சொத்தை வந்து உங்க பேர்ல உறுதிப்படுத்தி இருக்கிறாரு நம்முடைய மாண்புமிகு முதல்வர். உங்க அண்ணன் தம்பி செய்யற வேலையை, உங்க வீட்டுல பெரியப்பா சித்தப்பா செய்யற வேலையை, உங்க அப்பா அம்மா செய்யற வேலையை இன்னைக்கு மாண்புமிகு முதல்வர் இன்னைக்கு அந்த பத்திரப்பதிவுல சலுகை கொடுத்திருக்கிறார்.
மக்களை தேடி ஒரு மருத்துவம் இது இதுவரை யாரும் யோசித்ததே கிடையாது. இங்க மாநகரத்திற்குள்ளே, சென்னை மாநகரத்திற்குள்ளே இருப்பவர்களுக்கு ஒரு பிரச்சனை பெரிதாக இருக்க முடியாது. ஆனால் கிராமங்களிலே வந்து பாருங்கள், மலை பிரதேசங்களிலே வந்து பாருங்கள், வயதானவர்களாக இருக்கிறார்கள். குடும்பத்திலே காலையிலேயே வேலைக்கு போய் விடுகிறார்கள். அவர்களை அழைத்து வருவதற்கு கூட யாரும் இல்லை. இன்றைக்கு என்ன செய்திருக்கிறார்கள்? நீங்கள் வர வேண்டாம், உங்கள் வீட்டிற்கு மருத்துவமனையிலிருந்து வருவார்கள், அவர்கள் உங்களுக்கு மருந்து எடுத்து கொண்டு வந்து வீட்டிலே கொடுப்பார்கள், அங்கே பரிசோதிப்பார்கள். இந்த திட்டத்தை அநேகமாக எந்த மாநிலத்திலேயும் யாரும் யோசித்திருக்க மாட்டார்கள். தமிழ்நாட்டிலே தளபதி அவர்களும் அதை யோசித்து அது மிகப்பெரிய ஒரு பெயரை நாங்கள் பார்க்கிறோம். கிராமங்களிலே அதற்கு எவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்கிறது என்பதையும், அதே போல நம்முடைய தலைவர் அவர்கள் மகளிர் உரிமை தொகை, முத்தமிழறிஞர் கலைஞருடைய பெயராலே மகளிர் உரிமை தொகை ஏறத்தாழ 1,15,00,000 பேர் மாதம் 1000 ரூபாய் போய், அதே போல மகளிருக்கு கட்டணம் இல்லாமல் பயணம். இந்த மக்களுக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்ப்பது நம்முடைய கடமை என்ற வகையிலேதான் இதையெல்லாம் அவர் செய்திருக்கிறார் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.